Pro Kabaddi season eleven finally முடிவுக்கு வரப்போகுது. இந்த சீசனோட கடைசி போட்டி இன்றைக்கி நைட்டு எட்டு மணிக்கு ஃபைனலாக நடக்க போகுது, பட்னா பைரேட்ஸ் டீமுக்கும் ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமுக்கும். ஸோ இந்த சீசன் முடிய போகிற இந்த ஒரு மேட்ச் கண்டிப்பாக பயங்கரமான சம்பவங்களோட தான் முடிய போகுது. ஸோ இந்த சீசனை பற்றி பார்த்தோன்னா இந்த சீசன் நிறையவே கபடி ஃபேன்ஸுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு சீசனாக இருக்கும். என்ன தான் தமிழ் தலைவாஸ் டீம் இந்த சீசனில் ரொம்பவே மோசமாக ப்ளே பண்ணியிருந்தாலும் ஒரு கபடி ஃபேனாக பார்க்கும்போது இந்த சீசன் ரொம்ப நல்ல சீசனாக இருந்திருக்கு. ஏன்னா நிறையவே யங்ஸ்டர்ஸ் இந்த சீசனில் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருக்காங்க. குறிப்பாக டெபு பண்ண பிளேயர்ஸ் எல்லாருமே ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணுறதை பார்க்க முடியுது. அண்ட் இந்த சீசனில் நம்ம நிறையவே புதிய புதிய ஸ்டார்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருந்தோம். தேவாங்கு, அயனு, அஜித் சௌகான் மாதிரி நிறையவே யங்ஸ்டர்ஸ் இப்போ புதிய புதிய ஸ்டாராக மாறி இருக்காங்க ப்ரோ கபடி லீகில். அண்ட் ரொம்ப முக்கியமாக ப்ரோ கபடி லீக்கில் ஒரு எழுதப்படாத வரலாறு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு டீமில் ஒரு ஸ்டார் பிளேயர் இருந்தால் தான் அந்த டீமால் சாம்பியன் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு வரலாறு இருந்தது. ஆனால் அது ஆல்மோஸ்ட் இப்போ கடந்த ஒரு சில சீசனாக மாற்றி எழுதிட்டாங்க. ஒரு டீமில் பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால், மணீந்தர் சிங் இந்த மாதிரியான மிகப்பெரிய பிளேயர் இருந்தால் தான் அந்த டீமால் வின் பண்ண முடியும் அப்படிங்கிறத மாற்றி எழுதி ஒரு டீமில் ஏழு பிளேயருமே நல்லா ப்ளே பண்ணால் தான் வின் பண்ண முடியும் அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் ஒரே பிளேயருக்கு கொண்டு போய் ஒட்டுமொத்த அமௌண்ட்டையும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கொடுத்த பிளேயர்ஸோட நிலமை எல்லாத்தையும் நம்ம பார்த்துருந்தோம். பவன் ஷெராவத்தே ஒன்றும் பெருசாக பண்ணலை. ஸோ அப்படி இருக்கிறப்ப இதுக்கப்புறம் ப்ரோ கபடி அப்படிங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ப்ரோ கபடியாக இருக்க போகுது. நிறையவே யங்ஸ்டர்ஸை பார்க்க போகிறோம். புது புது பிளேயர்ஸுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த பாலிடிக்ஸ்லாம் இதனாலேயே உடஞ்சிரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. டீம் அவங்களுக்கு தேவையான பிளேயர்ஸை நாட்டில் எங்கே இருந்தாலும் பிடிச்சிட்டு வந்து தேடி கண்டுபிடிச்சி அவங்களோட டீமுக்காக ப்ளே பண்ண வைப்பாங்க. நீங்கள் நல்லா ப்ளே பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களை இந்தியன் டீமுக்கு செலக்ட் பண்ணி தான் ஆகணும். அண்ட் இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு முன்னால் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் டிஃப்ரென்ஸாக நீங்கள் தமிழ்நாடு பிளேயர்ஸ் வைஸாக பார்க்கலாம். இந்த சீசன் தமிழ்நாடு பிளேயர்ஸ் ஒன்றும் பெருசாக பண்ணலை. பட் இருந்தாலும் எக்கச்சக்கமான பிளேயர்ஸுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. நிறையவே டீம்ஸ் அவங்கள நம்பி எடுக்கிறாங்க. குறிப்பாக ஹரியானா, யூமும்பா மாதிரியான பிளேயர்ஸ்லாம் அந்த டீம்ஸ்லாம் பல தமிழ்நாடு பிளேயர்ஸ் அந்த சீசனில் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்னுமுமே நிறையவே தமிழ்நாடு பிளேயர்ஸுக்கு இது ஒரு பயங்கரமான கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். ஓகே, நம்மளை எடுக்கிறதுக்கு டீம் இருக்குது, நம்ம இன்னமும் நல்லா நம்மளோட ஸ்கில்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணி டெவலப் பண்ணி ஏதாவது ஒரு ப்ரோ கபடி டீமுக்கு ப்ளே பண்ணணும் அப்படிங்கிற வெறியோட நல்லா ப்ளே பண்ணுவாங்க. அண்ட் இங்கன்னு மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கிற நிறையவே பிளேயர்ஸுக்கு இந்த ப்ரோ கபடி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. அதுவும் இந்த சீசன் லெவன் ஒரு டிஃப்ரெண்ட்டான சீசனாக இன்னுமுமே நிறைய பிளேயர்ஸ்க்கு கான்ஃபிடென்ட் கொடுத்துருக்கு. இங்கே கபடியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பியூட்டினா, நீங்கள் யாராக வேணா இருங்க, எவ்வளோ பெரிய பிளேயராக வேணா இருங்க, பட் யாருக்கிட்ட டேலண்ட் இருக்கோ அவங்க தான் இங்கே பர்ஃபார்ம் பண்ண முடியும். அண்ட் நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டார் பிளேயராக இருந்தாலும் சரி, உங்களை எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து எடுத்தாலும் சரி, நீங்கள் நல்லா ப்ளே பண்ணலன்னா நீங்கள் வெளியே தான் உட்காந்தாகணும். யாருக்கிட்ட டேலண்ட் இருக்கோ அவங்க தான் இங்கே சர்வே பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கு. அண்ட் இதுக்கப்புறம் அந்த யங்ஸ்டர்ஸ் மேலே இருக்கிற நம்பிக்கையுமே அதிகமாக இருக்குது. இது வரைக்கும் ஒரு சில டீம் தான் இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் யங்ஸ்டர்ஸை நம்பி போயிட்டு இருக்காங்க. பட் இதுக்கப்புறம் பிகேஎல் சீசன் டூலெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பல டீம்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் யங்ஸ்டர்ஸை நம்பியே போவாங்க. ஏன்னா அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம் அங்கே ப்ரூவ் பண்ணி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அங்கே தேவாங்க் அப்படிங்கிற ஒரு பிளேயர் இதுதான் அவருக்கு முதல் சீசன். இதுக்கு முன்னாடி ஜேபிபிக்காக ப்ளே பண்ணியிருக்காரு. பட் மேட்ச்லலாம் எதுவுமே ப்ளே பண்ணல. ப்ராக்டிக்கலாக பார்த்தோன்னா இதுதான் அவருக்கு முதல் சீசன். முதல் சீசனே ஒரு பிளேயரால் முந்நூறு பாயிண்ட்ஸ் எடுக்க முடியுதுன்னா அதுக்கு காரணம் அவரோட டேலண்ட் தான். இதுக்கு முன்னாடி கபடி வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால் மாதிரியான பிளேயர்ஸ் தான் அந்த முந்நூறு பாயிண்ட் அப்படிங்கிறத ரீச் பண்ணியிருக்காங்க. அதை இங்கே ஒருத்தர் அவரோட முதல் சீசன்லேயே தாண்ட போகிறார் அப்படிங்கிறப்ப எங்கள் ப்ரோ கபடி எந்த அளவுக்கு எவால்வ் ஆயிருக்கு, எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் நல்லாவே பார்க்க முடியுது. ஒரு தமிழ் தலைவாஸ் டீமோட ஃபேனாக இந்த சீசனை பார்க்குறப்ப இது ரொம்பவே மோசமான சீசனாக தான் இருந்திருக்கு. நமக்கு டிசப்பாயின்மெண்ட் அந்த சீசன் கொடுத்துருக்கு. பட் ஒரு கபடி ஃபேனாக இந்த சீசனை பார்க்குறப்ப இந்த சீசன் நிறையவே மாற்றத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கு. கபடிக்கு ஒரு புது எவல்யூஷனை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத ஒரு உண்மை. அண்ட் அதுவும் முக்கியமாக இந்த மெல்பர்ன் கபடி ரைட் இது கபடிலேயே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எடுத்துகிட்டு வர போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுக்கப்புறம் ஆஸ்திரேலியன் டீம் நிறையவே இந்தியன் பிளேயர்ஸை அப்ரோச் பண்ண ஆரம்பிப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய பிளேயர்ஸை அவங்க நாட்டுக்காக ப்ளே பண்ண வைப்பாங்க. ஸோ அதனால் வாய்ப்பு கிடைக்காத ரொம்பவே டேலண்டான பிளேயர்ஸுக்கும் அங்கே வாய்ப்பு கிடைக்கும் அண்ட் நல்லாவும் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் கிரிக்கெட் எடுத்து பார்த்தீங்கன்னா பல முக்கியமான டீம்ஸில் இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸை தான் எடுத்துகிட்டு வந்து ப்ளே பண்ண வைப்பாங்க. நீங்கள் இங்கிலாந்து டீமெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி வேறு நாட்டை சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. அண்ட் அது கபடிலையும் ஒரு சில பிளேயர்ஸ் மற்ற நாட்டுக்கெலாம் போய் ப்ளே பண்ணுறாங்க. பட் அது ரொம்பவே கம்மியான நம்பர்ஸாக தான் இருக்குது. ஸோ இந்த நம்பர் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் ரொம்பவே அதிகமாகும். அண்ட் நீங்களும் ஒரு பிளேயராக இருந்தீங்கன்னா இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இங்கே பல டேலண்டான பிளேயர்ஸுக்கு எப்படியாவது ஒரு பெரிய டீமுக்காக ப்ளே பண்ணிடணும், பிகேல ப்ளே பண்ணிடணும், இந்தியன் டீமுக்காக ப்ளே பண்ணிடணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. கிட்டத்தட்ட இந்தியாவில் பல லட்சக்கணக்கான பிளேயர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். அவங்க எல்லாருக்கிட்டையுமே டேலண்ட் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. பட் யாருக்குமே பெருசாக சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா ப்ரோ கபடியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் அங்கே ஆப்ஷன் லிஸ்ட்டில் வர்றதே ஒரு ஆயிரம் ஆயிரம் பிளேயர்ஸ் தான் இருப்பாங்க. அதிலிருந்தும் ஷார்ட் லிஸ்ட்டு ஐநூறு ஐநூறுக்கும் கம்மியான பிளேயர்ஸ் தான் வருவாங்க. ஸோ லட்சக்கணக்கில் பிளேயர் இருக்காங்க. பட் பிகே லிஸ்ட்டில் வர்றதே ஆயிரம் பேரோட நேமாக தான் இருக்கும். ஸோ அங்கே பல லட்சம் பேரோட கனவு வெறும் கனவாகவே போயிட்டுருக்கு. ஸோ இது இதுக்கப்புறம் நடப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. இன்னமும் நிறையவே நிறையவே டேலண்டான பிளேயர்ஸுக்கெல்லாம் பல நாட்டுக்காக ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். கிரிக்கெட்லேயே எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னமும் இந்த அரபு நாடு அண்ட் அமெரிக்காக்கெலாம் நிறையவே இந்தியன் பிளேயர்ஸ்லாம் போக ஆரம்பிச்சிருக்காங்க அதிகமாக. ஸோ கபடி பிளேயர்ஸும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடணும். ஸோ இந்த மெல்பர்ன் கபடி ரேலியும் அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க, பல பிளேயர்ஸை க்ரீன் கார்டு கொடுத்து தூக்க போகிறாங்க தூக்க போகிறாங்கன்னு. அதாவது அந்த நாட்டோட சிட்டிசன்ஷிப் கொடுத்து அந்த நாட்டுக்காக விளையாட வைக்க போகிறாங்க. ஐ மீன் அந்த நாட்டோட குடியுரிமை கொடுத்து அந்த நாட்டோட மக்களை ஏற்றுக்கிட்டு அந்த நாட்டுக்காக விளையாடணும். ஸோ இது தப்பு இல்லையா? இந்தியாவுக்காக பிறந்துட்டு இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாகவே ப்ளே பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில பேர் சொல்லுவீங்க. பட் ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸாக பார்க்குறது ரொம்பவே நல்லது. இங்கேருந்து வாய்ப்பு கிடைக்காம போகிறதுக்கு அவங்க மற்ற நாட்டுக்காக ப்ளே பண்ணி ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக மதித்து அந்த ஸ்போர்ட்ஸை டெவலப் பண்ணுறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஸோ என்னோடய சைட்லேருந்து நான் என்ன சொல்லுவேன்னா, இதை சொல்கிற அளவுக்கு எனக்கு வயசும் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது, உங்களை மாதிரி நான் பிளேயரும் கிடையாது. ஜஸ்ட் நான் பல வருஷம் ஒரு கபடியை பார்க்குற ஒரு ஃபேனாக தான் இருக்கேன். அதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒரு கபடி பிளேயராக இருந்தீங்கன்னா உங்களோட கனவு எல்லாத்தையும் வீணாக்கிறாமல் தொடர்ந்து ப்ளே பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் நல்லா விளையாண்டிங்கன்னா கண்டிப்பாக பார்க்குறதுக்கு நிறையவே டீம்ஸ் வருவாங்க. அண்ட் இப்போ இன்டர்நெட்டுமே வந்துருச்சு. நீங்கள் டோர்னமெண்ட்டில் போய் விளையாட ஆரம்பிச்சிங்கன்னா அதை வீடியோ எடுத்து போட பல யூடியூப் சேனல்காரங்களாம் வருவாங்க. அதனால் நீங்கள் நல்லா ப்ளே பண்ணிங்கன்னா அதை கண்டிப்பாக அந்த நாடே பார்க்க போகுது. அண்ட் அந்த நாடே பார்க்குறப்ப செலெக்ஷன் பண்ணுற செலெக்ஷன் கமிட்டி அதை பார்க்க மாட்டாங்களா? கண்டிப்பாக பார்ப்பாங்க.
அவங்களுக்கு தேவை பிஸ்னஸ், அவங்களுக்கு தேவை வருமானம். ஸோ அவங்க இந்த பாலிடிக்ஸ்லாம் பெருசாக பார்க்காம யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்க தான் எடுக்க பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் உங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுலையும் உங்களோட கபடி கரியர்லேயும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நானே பார்த்துருக்கேன். நான் அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இங்கே எக்கச்சக்கமான கபடி பிளேயர்ஸை பார்த்துருக்கேன். எங்கள் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் இந்த பிளேயர்ஸ் எல்லோரும் ப்ளே பண்ணுவாங்க. பட் ரொம்ப பெரிய கனவாக நான் இந்தியன் டீமுக்கெலாம் போகணும், ப்ரோ கபடிக்கெலாம் போகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கம்மி. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் நடக்குமா, எக்கச்சக்கமான பிளேயர் இருக்காங்க, நமக்கு எப்படி வாய்ப்பு கிடைக்கும் ப்ரோ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. நிறைய பேர் ஃபோக்கஸாக அதுக்காகவே ட்ரை பண்ணுறாங்க. பட் நிறைய பேர் இதெல்லாம் ட்ரை பண்ணுறதே கிடையாது. அது எங்கே வரப்போகுதுங்க அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக விட்டு போயிருந்தாங்க. பல லட்சம் பேர் இருக்காங்க, அதில் எப்படி நம்ம ஒருத்தர் ஆக முடியும் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கேட்காம பேசாமல் உங்கள் டேலண்ட் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு ப்ளே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்க தான் செய்யும். இங்கேருந்தே நிறையவே பிளேயர்ஸ் போயிருக்காங்க தமிழ்நாட்டில் இருந்தும். அண்ட் இதுக்கப்புறம் எக்கச்சக்கமான அகாடமிலாம் உருவாக போகுது. குறிப்பாக பழைய பிளேயர்ஸ், அதாவது இப்போ கோச்சாக இருக்காங்களா, அவங்களுமே அதை நிறையவே கிராமப்புறத்துக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் நிறையவே பிளேயர்ஸை டெவலப் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. நம்ம ராஜகுரு சுப்பிரமணியம் கமெண்ட்ரி பாக்ஸில் வரையுமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ டொமஸ்டிக்கில் இங்கே நிறையவே ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இருக்குது. முதல்ல உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் நல்லா ப்ளே பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் ஸ்கூல் பசங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு சான்ஸ் இது. நீங்கள் ஸ்கூல்லலாம் நிறையவே சோனல் மேட்ச் அண்ட் நிறையவே டிஸ்ட்ரிக்ட் மேட்ச்லாம் நடக்கும். அதிலே நீங்கள் நல்லா ப்ளே பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் சின்ன வயசுலேயே உங்களை பார்த்து இந்த மாதிரி அகாடமிலலாம் எடுத்து அவங்களே டெவலப் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ ஸ்கில்ஸை வளங்க, நல்லா ப்ளே பண்ணுங்கள். யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் கேட்காதீங்க. உங்கள் கூட இருக்கக்கூடிய பிளேயரை உங்களை டீமோட்டிவேட் பண்ணலாம். அண்ட் உங்கள் கோச் உங்களை பற்றி தப்பாக பேசலாம், உங்கள் ஸ்கூலில் நிறைய பேர் கிண்டல் அடிக்கலாம். பட் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் நல்லா ப்ளே பண்ணுங்கள். இங்கே சான்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ உங்கள் கரியரையும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு படிப்பையும் நல்லா பண்ணிவிட்டு இதையும் இன்னொரு சைடில் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னோடய சைட்லேருந்து நான் சொன்ன வழியை சொல்லிட்டேன். தமிழ்நாட்டிலேருந்து எக்கச்சக்கமான கபடி பிளேயர்ஸ் இருக்காங்க. பட் நீங்கள் மற்ற ஸ்டேட் எடுத்து பார்த்தீங்கன்னா இதே அளவுக்கு தான் மகாராஷ்டிராவும் இருக்காங்க, ஹரியானாவும் இருக்காங்க. பட் அங்கேருந்து ரொம்ப அதிகமான பிளேயர்ஸ் வராங்க. இங்கே பிளேயர்ஸ் இருக்காங்க, பட் பிளேயர்ஸ் வெளியே வர்றது கிடையாது அப்படிங்கிறத ஒரு உண்மை. என்ன தான் இங்கே கபடி ஒரு பெரிய ஸ்போர்ட்டாக இருந்தாலும் கபடி நம்மளோட உணர்வாக நம்ம நேசிச்சுட்டு இருந்தாலும் எங்கே பெருசாக அவேர்னஸ் இல்லை அப்படிங்கிறது அங்கே பெரிய பிரச்சனையாக, அதெல்லாம் வாய்ப்பு கிடைக்காதுங்க அப்படிங்கிற மாதிரியே நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் யோசிக்காமல் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு போங்க. தமிழ்நாடு பிளேயர்ஸ் எடுக்கிறதுக்குன்னே இங்கே பல டீம்ஸ் இருக்காங்க. நம்ம நாட்டிலேயே எக்கச்சக்கமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ இருக்குது. அண்ட் இது போக இப்போ வெளிநாட்டிலேயும் இந்த மாதிரி விளையாடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நல்லா பண்ணுங்கள், வாழ்த்துக்கள். அண்ட் கபடியும் இதுக்கு மேலே மென்மேலே வளர்கிறதுக்கான முயற்சிகளை நம்மளும் எடுப்போம். என்னோடய சைட்லேருந்து இதுக்கப்புறம் நிறைய நிறைய கபடி பற்றின வீடியோஸ் எல்லாமே வரப்போகுது. ப்ரோ கபடி முடிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் கிரிக்கெட் வீடியோஸ்லாம் வரும். பட் இருந்தாலும் இந்த மாதிரி நிறையவே வீடியோஸ் நான் அப்லோட் பண்ண போகிறேன். இதுக்கப்புறம் நிறையவே கபடி பிளேயர்ஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வீடியோஸும் நம்ம சேனலில் வரும். ஸோ கபடி ஃபேமிலி நம்ம சேனலில் தொடர்ந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிங்க. அண்ட் நாங்கள் நிறையவே தப்பான விஷயங்கள் சொல்லியிருக்கலாம். ஸோ அதை சொல்லியிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒன்றும் கபடி எக்ஸ்பெக்ட்லாம் கிடையாது, நானும் ஒரு ஃபேன் தான். எனக்கு தோணுனதை சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொல்லியிருக்கேன். உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.